தாங்கா லைட்டா லைட்டாவே போடு கப்பா சிங்கிளா கப்பாவே போடு அஸ்காவா நாட்டு சக்கரை நாட்டு சக்கரையிலே போடு டவரா செட்ல போடுவா கப்பன் சாசில போடுவா அட போப்பா உன் டீயே வேணாம் ஒரு டீக்கு சட்டசபையில ஆளுங்கட்சி எதிர்கட்சி விவாதம் பண்ணிக்கிற மாதிரி பண்ணிக்க முடியும் அதனால நான் வெளிநடப்பு பண்ணி பழப்பா பாண்டியா வர வர உன் போக்கே சரியில்லை உன்னால வியாபாரம் படுத்தும் போல இருக்கு நீங்க சும்மா இருங்க முதலாளி இவனுக்கு எப்பவுமே இப்படித்தான் ஸ்டாங்கா கொடுத்தா லைட்டும் பாருங்க அப்புறம் நம்ம பாலை ஊத்துணும் லைட்டா கொடுத்தா ஸ்டாங்கும் பாருங்க அப்புறம் நம்ம டிக்கேஷன் ஊத்துணும் ரெண்டுமே இல்லாம மீடியமா கொடுத்தா சக்கரை காப்பானுங்க இப்படி விசாரிச்சு டீ வித்தா ஒரு நாளைக்கு நாலு டீ தான் விற்கலாம் போது முதலாளி அளவா வியாபாரம் பண்ணுவோம் பாண்டியா வர வர ஒரு உன்னால கேண்டீனுக்கு கிட்ட பேர் ஆயிட்டு இருக்குது அதனால உன்னை வேலையை விட்டு நிறுத்திடலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன் ஆமா பெரிய ஜப்பானும் இந்தியாவும் கொலாபரேஷன் நடத்துற கேண்டீன் இது என் வார்த்தையை மதிக்கிறது இல்ல வேலைக்காரங்களும் அதே டைப்ல இருக்காங்க முதல்ல நான் தான் கை இல்ல நான் தான் முதல்ல கை வச்சேன் என் கை மேலதான் நீ உன் கைய கையை முதல்ல எடுங்க வெச்ச கை எடுத்து எனக்கு பழக்கம் இல்ல எடுக்காததுக்கு இடம் கொடுத்து எனக்கும் பழக்கம் இல்ல

பல்லு விளக்காமலே பத்து பண்ணு தின்னா லாஸ் ஆகாதா நான் இருக்க வேண்டிய இடமே வேற ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன் அதனால இங்க வந்து மாட்டிக்கிட்டேன் நான் பெரிய தப்பு பண்ணி என்ன உன்னை இங்க வேலைக்கு சேர்த்தேன் பாரு அதான் நானும் ஒரு தப்பு பண்ணிட்டேன் என்ன இங்க வேலைக்கு சேர்ந்தேன் பாரு அதான் இஷ்டம் இல்லைன்னா போயண்டா போறண்டா போறையா இதே டீ இங்கேயும் விற்க முடியும் கேத்தல்ல கையில எடுத்துட்டு தெரு தெருவாவும் விற்க முடியும் குட் பை பையன் கிட்ட கொடுத்த பண்டியா கேண்டீனுக்கு வந்த தொழில கற்று நுட்ட கிழிக்கு ரெக்க முடிச்சு கொடுத்து கேண்டீனை விட்டு பறந்து போயிடுது பாண்டியா ஐ அம் சோ சாரி பைதி பை பால் ஊட்டி வெள்ளத்த கிளி பண்ணு கொடுத்து பாட்ட கிளி இந்திய மொழியில எதுவா இருந்தாலும் நான் ஏத்துக்க தயார் ஆனா பொண்ணு எப்படிப்பா ஊட்டி உருளைக்கிழங்கு பாத்துக்கிறியா அதுலயே கொஞ்சம் பெரிய சைஸா கற்பனை பண்ணிக்க

நிலவியிலே பேரணம் பெண்களுடனே குண்டர தெலுங்கினே பாட்டி சை பெருவோம் கோழிகள் விளையாடி வரும்

அப்படின்னு கண்ணதாசை எழுதி வச்சிருக்காரு நீ எங்கயோ பிறந்த நான் எங்கயோ பிறந்த ஆனா எப்படியோ நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம் பாத்தியா நீங்க சாதாரண பாண்டியன் அல்ல மதுரை பாண்டியன் மதுரை பாண்டியனோ குதிர பாண்டியனோ ஆனா அந்த அஞ்சு பவனம் மட்டும் நீ மறந்துடாத ஞா மறக்கல ஞானோ மலையாளி நீங்களோ தமிழன் நமக்கு ரெண்டு பேருக்கும் பறக்கண குஞ்சுன்னு எந்த பேர் வைக்கலாம் குஞ்சுன்னு வைக்கி ஆம்பளையா பிறந்தா பஞ்சுன்னு வைக்கி பொம்பளையா பிறந்தா மஞ்சுன்னு வைக்கி ஆனா நான் சொன்னனே அந்த அஞ்ச மட்டும் மறந்துடாத

வடிச்சாச்சு இதுக்கு குழம்பு வேணுமே அது எனக்கு வைக்க தெரியாது பாய்க்கு ருசியா வேற தின்னு பழகிட்டேன் நானும் அவளை விரட்டி இருக்க கூடாது

கொஞ்சம் குழம்பு ஊத்துங்க போச்சு தீந்து போச்சா குழம்பு இல்ல என்ன பரவாயில்லை கொஞ்சம் குருமா ஊத்துங்க சொல்லிட்டு உள்ள வைக்காதீங்கம்மா ஊசி போயிடும் மொத்தமா நாய் இன்னும் இந்த திருப்பக்கமே நான் வரமாட்டேன்.